என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, தமிழக அரசியலில் மூத்த தலைவரான அருளாளர் முன்னாள் அமைச்சர் rm veerappan தனது 97 வயதில் அகால மரணமடைந்தார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைச்சர் rm veerappan Karaikudi அருகில் வல்லத்திரா கோட்டை என்ற கிராமத்தில் பிறந்தவர் ராம வீரப்பன். தனது இளம் வயதிலேயே திராவிட இயக்கத்தில் பாசம் கொண்டவர், நம்பிக்கை கொண்டவர், விசுவாசம் கொண்டவர். பெரியாரின் தொண்டராக வாழ்க்கையை துவங்கி அண்ணாவின் சீடனாக உருவெடுத்தார். ஆரம்பத்தில் நாடக கம்பெனியில் பணியாற்றிய rm veerappan அப்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாடகமன்றத்தில் நிர்வாகியாக சேர்ந்தார். வேறொரு நாடகமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஆர் எம் வீரப்பனை பேரறிஞர் அண்ணாதான் எம்ஜிஆரிடம் சேர்த்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னாளில் அவர் எம்ஜிஆர் புரொடக்ஷன்ஸ் தலைமை நிர்வாகியாகவும் எம்ஜிஆரின் நிழலாகவும் எம்ஜிஆரின் நம்பிக்கை பாத்திரமானவருமாக திகழ்ந்தார் rm veerappan. Sathya ஸ்டுடியோவுடைய நிர்வாகி பத்மநாபன் எப்படியோ அதே போல எம்ஜிஆர் பிக்சர்ஸில் rm veerappan பணியாற்றினார். சத்யா ஸ்டுடியோ பத்மநாபன் வலது கண் என்றால் இடது கண் rm veerappan. rm veerappan புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து விலக்கப்பட்ட பொழுது உடனடியாக அண்ணா திமுகவில் சேரவில்லை. வடபழனியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பொதுக்கூட்டத்திலே பேசினார். அப்போது அங்கு வந்திருந்த திரளான மக்கள் கூட்டம், மக்களின் ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம், இதைத் தொடர்ந்தே மறுநாளில் அதிமுகவில் இணைத்து கொண்டார் rm veerappan. புரட்சித்தலைவர் எம்ஜிஆரிடம் பணியாற்றியவர்களில் rm veerappan மிகவும் துணிச்சலானவர். எனக்கு எப்படி அவர் தெரியும் என்று சொன்னால், பழக்கம் என்று சொன்னால், நான் அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான தென்னகம் பத்திரிகையிலே நிருபராக பணியாற்றினேன். அப்போது தென்னகம் பத்திரிகையுடைய நிர்வாக அலுவலகம் இப்போது இருக்க அதிமுக தலைமை அலுவலகத்தில் தான் இருந்து வந்தது. அங்கிருந்து நடந்து செல்லும் தூரம்தான் சத்யா மூவிஸ். தினமும் தென்னகம் பத்திரிகையை எடுத்துக்கொண்டு 2 பத்திரிகைகளை எடுத்துக்கொண்டு சத்யா மூவிஸுக்கு கொண்டு கொடுப்பது என்னுடைய வழக்கமாக இருந்தது. அங்கே போனால் டிஃபன்லாம் கிடைக்கும். அப்போது rm veerappan அங்கே இருப்பார்.
ஒரு நாள் அப்படித்தான் ஜெயலலிதா அன்றுதான் அதிமுகவில் சேர்ந்திருந்தார். நான் கொண்டு தென்னகம் பத்திரிகை கொடுக்க செல்லும் பொழுது, என்னையா இன்னைக்கு கட்சியில் புதுசாக ஒரு அம்மா சேர்ந்திருக்காங்களாமே வசந்த சேனை என்று சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதற்கப்புறம்தான் சில ஃப்ளாஷ்பேக்குகளை நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைந்து நடித்த படம் காவல்காரன். அந்த படத்தை தயாரித்தது சத்யா மூவிஸ் வீரப்பன். எப்போதுமே எம்ஜிஆர் தனக்கு படப்பிடிப்புக்கு வர முடியவில்லை என்று சொன்னால் ஜெயலலிதாவிடம் சொல்லி, அம்மு உனக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிடுன்னு சொல்வார். இந்த ராதா சலோஜாவை ஜோடியாக போட்டார். அப்பொழுது எம்ஜிஆருடைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஆனாலும் அதை சமாளித்துக் கொண்டார் rm veerappan. எம்ஜிஆருடைய விருப்பத்துக்கு மாறாகத்தான் ராதா சலோஜாவை இதயக்கனி படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக போட்டார் rm veerappan. rm வீரப்பனை பொறுத்தவரையில் அவருக்கு திராவிட அரசியலும் தெரியும், சினிமாவுடைய வியாபார நுணுக்கமும் தெரியும். ஒரு படத்தை எப்படி வசூலில் வெற்றி பெறச் செய்வது, ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கு படமாக தயாரிப்பது என்பதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அணுகுமுறைகள் மூலமாக தெரிந்து கொண்டார். அவர் எடுத்த படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் படங்கள். ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டார் ஆக்கியது பாட்ஷா படம். பாட்ஷா படத்துக்கு திரைக்கதை எழுதி அந்த படத்தை வெற்றிகரமாக ஓடச் செய்தவர் rm veerappan. எனவே rm veerappan மீது ஒரு தனி மரியாதை வைத்திருந்தார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். எப்படி ஏவிஎம் நிறுவனத்தை தன்னுடைய தாய் நிறுவனமாக பார்த்தாரோ அதே மாதிரி ஏவிஎம் சீடராக பணிபுரிந்த ஆர்எம் வீரப்பனை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இதில் முக்கியமான விஷயம் நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, புரட்சியில் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படம் எடுக்கும் பொழுது ஏவிஎம் செட்டியார் உள்பட அனைவரும் என்னையா இருந்த காசெல்லாம் போட்டு நாடோடி மன்னன் படம் எடுக்கிறாராம, நாடோடி ஆகுவாரா மன்னன் ஆவாரா என்றெல்லாம் கிண்டல் செய்தார்கள். ஆனால் அதை மீறி எம்ஜிஆரின் விடாமுயற்சியின் தன்னம்பிக்கையும் வெற்றி பெற்றது. நாடோடி மன்னன் வசூலில் அசுர சாதனை புரிந்தது. அதே போல் எம்ஜிஆரிடம் நிர்வாகியாக பணியாற்றி கொண்டிருந்த ஆர்எம் வீரப்பனை இனியும் ஒரு சொந்த படம் எடு என்று உற்சாகமூட்டியவர் ஏவிஎம் செட்டியார் அவர்கள். அப்போது ஏவிஎம் செட்டியார் தான் ஆர்எம் வீரப்பனுக்கு தேவையான பணத்தை தந்து உதவினார். எம்ஜிஆரிடம் போய் இந்த தகவலை சொன்னதும் சந்தோஷமாக தயாரிப்பாளராக என்று சொல்லி காவல்காரன் படத்தை, தெய்வத்தாய் படத்தை ஆர்எம் வீரப்பனுக்கு நடித்து கொடுத்தார் எம்ஜிஆர். தன்னிடம் பணியாற்றிய மேனேஜர் ஆயிட்டு அவரை எப்படி முதலாளியாக்குவது என்பதெல்லாம் சந்தேகம் வரவே இல்லை எம்ஜிஆருக்கு. தன்னுடன் பணியாற்றியவர் தனக்கு நிகராக முதலாளி ஆகிறாரே என்ற சந்தோஷம்தான் எம்ஜிஆருக்கு.
என்ன வீரப்பா என்று கூப்பிட்டவர் அப்புறம் தெய்வத்தாய் படத்தின் மூலம் தயாரிப்பாளராக ஆன பிறகு என்ன என்ன முதலாளி என்று தான் சொல்வார். அந்த அளவுக்கு தன்னை உயர்த்தி கொண்டவர் rm veerappan அவர்கள். அது மட்டுமல்ல, எத்தனை பணிகள் இருந்தாலும் சத்யா மூவிஸுடைய அன்றாட பணிகளை மேற்பார்வையிடுவார் rm veerappan. rm veerappan புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையிலே தொடர்ந்து பல ஆண்டுகள் பணியாற்றினார். அதே போல் ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையிலும் பணியாற்றினார் rm veerappan. ஜெயலலிதாவுக்கும் ஆர் எம் வீரப்பனுக்கும் ஏழாம் பொருத்தம் என்றாலும் கூட சில காலம் தொடர்ந்து பயணித்தார் rm veerappan. அதுதான் அவருடைய கெட்டிக்காரத்தனம். விட்டு கொடுத்து போதல், விட்டு கொடுத்து போவதால் நன்மைதான் என்பதை உறுதியுட தெரிந்து கொண்டவர் rm veerappan. அந்த அளவுக்கு மிகவும் புத்திசாலித்தனமான வியாபாரி rm veerappan. அவருடைய விநியோகஸ்தர்கள் எல்லாம் தொடர்ந்து அவருடைய படங்களை நம்பி வாங்குவார்கள், நம்பி லாபம் பெறுவார்கள். இதுதான் ஆர் எம் வீரப்பனுடைய வியாபார தந்திரம். வியாபார தந்திரத்தை மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அவருக்கு ஒரு மகள். அவருடைய மகளை சத்யஜோதி பிலிம்ஸ் தியாகராஜன் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய மகன் தமிழகன், அவர் ஒரே ஒரு படத்தை மட்டுமே இயக்கினார், நிலா பெண்ணே. அந்த படம் சரியாக போகவில்லை. அதோடு தன்னுடைய டைரக்ஷன் தொழிலை நிறுத்தி கொண்டார் தமிழழகன். ஆர் எம் வீரப்பனுடைய சினிமா வாரிசாக அவருடைய மருமகன் சத்யஜோதி தியாகராஜன், இன்றைக்கு தியாகராஜனுடைய மகன் ஆகியோர் தமிழ் சினிமாவில் தலை நிமிர்ந்து இருக்கிறார்கள். தொடர்ந்து வெற்றி படங்களை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர் மறைந்த பிறகு ஜானகி தலைமையிலே ஒரு கோஷ்டியும் ஜெயலலிதா தலைமையிலே ஒரு கோஷ்டியும் செயல்பட்டது. அப்போது ஜானகி தலைமையை ஏற்றுக்கொண்டார் rm veerappan. கொஞ்ச நாள் ஜானகி அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு அதிமுக பிளவுபட்டது. அடுத்த தேர்தலில் ஜானகி அம்மையார் தலைமையிலே இரட்டை புறா சின்னத்தில் போட்டியிட்டார்கள். ஜெயலலிதா தலைமையிலே சேவல் சின்னத்திலே போட்டியிட்டார்கள். ஜெயலலிதா தலைமையிலே அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயித்தார்கள். அதற்கு பிறகு இரட்டை இலையை மீண்டும் கொண்டு வந்தார் ஜெயலலிதா. அந்த விஷயத்திலே rm veerappan ஜெயலலிதாவை பாராட்டினார். எம்ஜிஆர் மீது உள்ள விசுவாசத்தை எப்படி rm veerappan காட்டினார் என்று சொன்னால், சத்யா மூவிஸிலே சிவாஜி கணேசன் கால்ஷீட் கொடுப்பதாக இருந்தது. ஆனாலும் சத்யா மூவிஸ் சிவாஜி கணேசனை வைத்து படம் எடுக்கவே இல்லை. அந்த விஷயத்திலே சாண்டோ சின்னப்பா தேவரும் ஆர் எம் வீரப்பனும் ஒரே லட்சியத்தில் பயணம் செய்கிறவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே போல எம்ஜிஆர் என்ன நினைக்கிறார் என்பதை செயல்படுத்தக்கூடியவர் rm veerappan.
என்கிட்ட பல முறை ஆர்.எம். வீரப்பன்கிட்ட போய் பணம் வாங்கிக்க என்று சொல்வார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் 500 ரூபா கொடுக்க சொன்னால் rm veerappan 200 ரூபா தான் கொடுப்பார். நான் அப்படி பார்ப்பேன், யோ சின்னவர் எவ்வளோ கொடுக்க சொன்னார்னு எனக்கு தெரியும், ஆனால் எவ்வளோ கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும், ஓ என்று சொல்வார் ஆர்எம்பி. அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய நிறுவனத்தை அவருடைய எண்ணத்தின்படி வழி நடத்தினார் rm veerappan. MGR மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் கழகம் என்ற ஒரு தனி கட்சியை தொடங்கினார் rm veerappan. ஆனால் அந்த இயக்கம் சரியாக இயங்கவில்லை. அதற்கு பிறகு கலைஞருடன் சேர்ந்து கூட்டணி அமைத்துக் கொண்டார் rm veerappan. முதுமை காரணமாக எம்ஜிஆர் கழகத்தை அவரால் தொடர்ந்து நடத்த முடியவில்லை. rm veerappan இருக்கும் பொழுது செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சராக புரட்சித் தலைவர் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்போது எல்லா சினிமா விழாக்களிலும் தலைமையேற்று சிறப்புரையாற்றுபவராக rm veerappan இருந்தார். சினிமாவை பற்றிய தொழில்நுட்பங்களை விரல்நுனியில் வைத்திருப்பவர் rm veerappan. தமிழக வரலாற்றில் சினிமாவிலும் கொடிகட்டி பிறந்தவர் rm veerappan. அதே போல அரசியலிலும் கொடிகட்டி பிறந்தவர் rm veerappan. ஆனால் பல நேரங்களில் ஆர்.எம். வீரப்பனை சோதனைக்கு ஆட்படுத்தி இருக்கிறார் எம்ஜிஆர். அவர் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்ததும் ஆர்.எம். வீரப்பனை இடம் பெறச் செய்யவில்லை. சில மாதங்கள் கழித்துத்தான் ஆர்.எம். வீரப்பனை சேர்த்து கொண்டார். இதெல்லாம் எம்ஜிஆருக்கும் வீரப்பனுக்கும் மட்டுமே தெரியும். எம்ஜிஆர் மீது எவ்வளவு கருத்து வேறுபாடு இருந்தாலும் கோபம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் எம்ஜிஆரின் விசுவாசியாகவே வாழ்ந்து மறைந்தார் rm veerappan. எனக்கும் புரட்சித் தலைவருக்கும் பாலமாக இருந்த அருளாளர் rm veerappan மறைவு தனிப்பட்ட முறையில் எனக்கு மிகப்பெரிய இழப்பு. கலைஞருக்கும் அவர் நண்பர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் நண்பர். ஜெயலலிதா மீது கருத்து வேறுபாடு கொண்டிருந்தாலும் ஜெயலலிதா அமைச்சரவை இடம்பெற்றிருந்தார் rm veerappan. Tamil cinema உள்ளவரை, அதிமுக உள்ளவரை அருளாளர் rm veerappan புகழ் நிலைத்திருக்கும். rm veerappan அவருடைய ஆன்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.